எடுத்து வச்சதை கொடுக்குறாங்க, அதை கேட்காதீங்க. ஏற்கனவே எடுத்து வச்சது. இடையப்பட்டி வெள்ளை சட்டை கிடைப்பட்டி கீழே பழனி நினைவாக வீர தமிழிச்சி வெண்ணிலா
டாடா ஏசி
இந்த டாடா ஏஸ் போலீஸ் இந்த இடையில இந்த முதல்ல நீங்க ஏறி மேல நில்லுங்க.
மாடு வெற்றி பெற்றிருந்தோம். மதுரை என சோலை ரவி மாடுப்பான். ஆத்தரியத்தை தெரிக்க விடுது. அழகு அழகா சோலை அண்ணன் ரவி மாடு சூப்பரா தெரிக்க விடுது.
மாடு ரிட்டர்ன்ல வருது. கொடுக்காதீங்க, பரிசு கொடுக்காதீங்க, மாடு அவுக்காதீங்க. இந்த மாட்டுக்கு பரிசு கிடையாது.
மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
இந்த மாடு பிரைஸ் கிடையாது.
எதுக்கு உட்கார்ந்துருக்கீங்க?
அப்படி கருப்பு மாடுப்பான்.
அப்ப உட்கார்ந்துருக்கீங்கன்னா அவங்க மேல ஏற விடக்கூடாதுல்ல.
அழகுடா அழகுடா சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி ஆத்தி அருமையான மாடு. மைய கொண்டப்பட்டி 18ஆம் படி கருப்பு மாடுப்பான். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. என்ன பரிசு இருக்காது.
கமிட்டி மெம்பர்ஸ் இங்க யாராவது கொஞ்சம் கவனிங்க.
பின்னாடி பேலூர் MPS ராஜா மாடு, தம்பி மணிக்காரப்பா மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். ஓசிஸ் ராஜா சிறப்பு அத்தனை SK கருப்பு மாடுப்பான். ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்ற மாடு டைனிங் டேபிள் கொடுத்துருவாரு. மாடு வெற்றி பெற்றிருக்கோம்.
பல தடவை சொல்லியாச்சு. உரிமையாளர் எல்லை கோட்டை தாண்டி போங்கன்னு சொன்னேன். இந்த மாட்டுக்கு பரிசு கிடையாது.
இந்த மாடு பிரைஸ் இல்ல. இந்த மாடு பிரைஸ் போடாங்க, கமிட்டி பிரைஸ் போடாங்க. மாடுக்கு பிரைஸ் இல்ல, மாடு பிரைஸ் இல்ல.
திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர் SM சீனியல் மாடு
ஏய் மாடு பிரைஸ் போடா தம்பி. ஏய் மாடு பிரைஸ் போடா.
வெற்றி பெற்றிருப்பான்.
மாடு பிரைஸ் போட.
எல்லாருக்கும் ஒண்ணு தானேங்க, எதுக்கு இவ்வளவு பேர் வராங்க?
அரியலூர் மாவட்டம் பெரியமறை. அழகு அழகுடா சூப்பர் மாடு. ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. அவன் Jallikattu ராஜேஷ் வழங்கும் ஒரு சைக்கிள். ஏய் யாருப்பா சேலத்து மாடு? ஒரு ஆள் மட்டும், 4 பேர் கையில யாரையா பரிசுப்பா? சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். என்ன தம்பி மகேந்திரன் மாடுப்பா. மாட்டப்பாரு ஆத்தாடிய சூப்பர் மாடுங்க. தலைவர் மாடு.
இந்த மாடு பிரைஸ் கொடுக்காதீங்க.
ஆத்தாடியத்தை தெரிக்க விடுது.
கயிறை கரெக்டா அவுத்து விடுங்க.
சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. மாடு நல்ல முயற்சி, வீரர் வெற்றி பெற்றார். மாட்டி அவரை பாண்டி மாடு சண்டை இருப்பான். மாடு வெற்றி பெற்று அப்படியே நிப்பாட்டுங்க. எல்லாத்துக்குமே டைனிங் டேபிள் தான்.
யாருங்க அவுக்குறது?
அது ஒத்த பிள்ளை நட்டு கொடுக்கணும் ஃப்ரிட்ஜ். மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. அரியலூர் மாவட்டம் பெரிய முறை மணி மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். பிராட்டியூர் விசால் மாடு சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். மருதூர் தியாக நாட்டார் மாடுப்பா. ஆனா எல்லா கீரையும் ஊத்துருக்கனே. சமயபுரம் மருதூர் தியாக நாட்டார் மாடு ஒரு சைக்கிள் பிடிச்சு பாரு. அழகுடா அழகுடா, ஆத்தாரியத்தை தெரிக்க விடுது. ஆத்தாரிய அழகுடா. மாடு சூப்பர் மாடு. ஒரு LED TV. Samayapuram Maruthur தியாக நாட்டார் மாடு தெரிக்க விடுது. ஒரு LED TV பா. ஆத்தாரியத்தை சூப்பர் மாடுங்க. சமயபுரம் மருதூர் தியாக நாட்டார் மாடு சும்மா தெரிக்க விடுது. மாடு வெற்றி பெற்றது ஒரு LED TV. ஆனால் Jallikattu Rajesh சொல்லுங்க ஒரு LED TV. தம்பி ஒருத்தர் மட்டும்தான் வரணும், இவர் ஒருத்தர் மட்டும்தான் வரணும், வேற யாருமே வரக்கூடாது. அவர் ஒருத்தர் மட்டும்தான் வரணும். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் சேர்மன் ரவி மாடுப்பான்.
ரெட் கிராஸ், ரெட் கிராஸ், இங்க யாரையும் மேல ஏத்தாதீங்க. இங்க மேல ஏறி இறங்குறாங்க.
ஸ்ரீவில்லிபுத்தூர் இந்த ரெண்டு பேத்துக்கு மட்டும் பரிசு விடுன்னு யாருமே நிக்க கூடாது. ப்ளூ கலர் ஷர்ட்டுக்கு தான் டிவி, ஒரு சைக்கிள், அவ்வளவுதான். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார் இருப்பான். வீரருக்கு ஒரு குக்கர் இருப்பான். வீரருக்கு ஒரு குக்கர். டைனிங் டேபிள் தானே தம்பி. அவர் ப்ளூ கலர் சட்டைக்கு அந்த கருப்பு மாட்டு விளையாட மாட்டேங்குது.
இறங்கி அப்படியே கீழே போடாங்கிட்டு.
தம்பி யாருமே நிக்க கூடாது, பரிசு கேட்டு பொய் சொல்லக்கூடாது. தயவு செஞ்சு.
உரிமையாளர் கயிறு தான் இருக்குல்ல, கயிறு வச்சு இழுத்துட்டு போங்க. உரிமையாளர் ஒரு போட்டு சொல்லுங்க.
டைனிங் டேபிள் எடுத்துக்க தம்பி.
வடிவேல் முருகன் அந்த டாட்டாயை சொல்ல வாங்கப்பா.
டியூட்டியில் இருக்கக்கூடிய போலீஸ் கொஞ்சம் எல்லாரும் இருங்க, ஆள் மாத்தி விட்டுட்டு சாப்பிட போங்க.
அவனுக்கு டைனிங் டேபிள் கொடுக்கணும். டைனிங் டேபிள் எனக்கு டைனிங் டேபிள்னே அன்னைக்கு டக்குன்னு அனுப்பிச்சு விடு. நிக்க சோழ எனக்கு வெறும் கருப்பையமா இருப்பான். ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. ஐயா ஐயா தாண்டி தாண்டி ஓடி அவட்ட மாட்டேங்குச்சே.
வாழ விடுங்க.
வாழை பிடிக்காத தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். அவனியாபுரம் எம்எல்ஏ சரவணன் சார்பாக அவனியாபுரம் மாடுபிடி வீரர் கார்த்திக் விஷ்ணு மாடுப்பான். ஆத்தாடி ஆத்த மிதிச்சு விட்டு போயிட்டே இருக்கே.
இந்த மாடுக்கு பரிசு இல்லைங்க, எதுக்கு இத்தனை பேர் வரீங்க?
வீரர் விட்டுறா விட்டுறா விட்டுறா, நல்லா பிடி தம்பி. மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்று எல்லாத்துக்குமே மாடுபிடி வீரர்.
கழுத்துல கயிறு.
ஏய் தம்பி, ஏய் ஏய் எப்ப தம்பி சைக்கிள்?
கழுத்து கட்டி யார் கட் பண்றது?
ஏய் கவின் KSK brothers மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றிருப்பான். திருச்சி இளந்தப்பட்டி கார்த்திக் மாடு பாகு மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடுங்க
கமிட்டி கமிட்டி இங்க என்னத்துக்கு உட்கார்ந்து இருக்கீங்க?
மாடுப்பா. கோசகுல பிபிஎஸ் பிரதர்ஸ் மாடு. எல்லா மாடுக்குமே டைனிங் டேபிள் தான் சொல்லியிருக்காங்க. ஸ்பான்சருக்கு மட்டும் தான் எடுத்து நீ கோயில் மாடுப்பா.
பொடி தூவாம வலும்புங்க. பொடியெல்லாம் போடக்கூடாதுங்க.
விட்டுறா விட்டுறா, நல்லா பிடிக்க போறது. ஐயா ஐயா மூஞ்சி பூரா ஒரு பவுடர் ஆயிடுச்சு. வீரர் வெற்றி பெற்றா இருப்பான்.
இருந்தா அந்த மாட்டுக்கு பரிசு கிடையாது.
சிவகங்கை பூங்குன்ற நாடு முத்தையா கோயில் மாடுப்பான்.
கமிட்டி அறிவிச்சுட்டே இருங்க.
மாடு வெற்றி பெற்று அரவிந்த் குடும்பரார் மாடுப்பான்.
கயிறை புடி, கயிறை புடி, கயிறை புடி. அவன் சரியில்லாம நிக்கிறான். கயிறை புடிப்பா, கயிறை விடுறா, டேய் பின்னாடி கயிறை விடுறா.
சூறாக்குடி அரவிந்த் குடும்பரார் மாடுப்பான். மாடு வெற்றி பெற்ற ஒரு டைனிங் டேபிள். அப்துல்லா மாடுப்பா. தளபதி தருமபுரி,
கயிறு அவுக்குறவங்க கதவை சாத்துங்க.
தருமபுரி மாவட்ட மாடு அப்துல்லா மாடு தளபதி. பார்த்து நீ கூட நாங்க கொண்டு போயிடுறாங்க. தருமபுரி 3 பேரும் தம்பி வாங்கிக்கிங்க தம்பி சைக்கிள். அரியலூர் கீழூர் காளிபுரம் காரிய
மாடு
பாருங்க கயிறு
கூப்பிட்டு போங்க, இழுத்து கூப்பிட்டு போங்க.
ஒருத்தர் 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 மட்டும், ஒருத்தர் மட்டும் விட்டுறா விட்டுறா, நல்லா பிடி. ஒரு புடி மட்டும் மாடுபிடி. வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். விட்டு தம்பி கழுத்துல பிடிக்கூடாது. 242 வீரர் வெற்றி பெற்றார் பிடிக்கூடாது.
கயிறை முன்னாடி கொடுங்க, கயிறை முன்னாடி கொடுங்கப்பா.
உரிமையாளர்
மதுரை மாவட்டம் கே புதூர் அதனால ஏசி பாண்டி மாடுப்பா. கே புதூர் ஏசி பாண்டி மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றிருப்பாங்க. வர்றதானே சொல்ல முடியும். ஏசி பாண்டி மாடுப்பான். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்று டைனிங் டேபிள். அந்த கருப்பு மாட்டு ஓனர், அண்ணே கருப்பு மாட்டோட ஓனர். ஏய் இதுகிட்ட போயிட்டு அது ஐயப்பா. ஏ தம்பி கோச்சுக்கார வாடா வாடா வாடா. உன் மேல மிஸ்டேக்ல இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது.
விரட்டி விடுப்பா அந்த எல்லாரும் விரட்டி விடுங்க.
இத கயிறுல கட்டுங்க,
அந்த மாட்டுக்கார மாடை பிடிங்க.
வண்டியில கட்டுங்க.
டாக்டர் முடக்கதர் மணி சர்வ கே புதூர் பிரபா மாடுப்பா. பாதில ஒண்ணுதான்.
அந்த பக்கம் போய் கொஞ்சம் இறக்கி விடுங்க அவங்கள. உள்ள போக வேணாம்,
35வது உறுப்பினர் சார்பாக காஞ்சிராம்பேட்டை கோவில் சந்திரசேகர் மாடுப்பா.
உள்ள போக வேண்டாம்.
காஞ்சிராம்பேட்டை கோவில் சந்திரசேகர் மாடு. காரமங்கலம் கண்ணாயுதமூர்த்தி கோயில் மாடு வேதாப்பா. கண்ணாயுதமூர்த்தி கோயில் மாடு வேதா. மாடு வெட்டி பின்னாடி மாடு.
சூப்பர் வீரர், சூப்பர் காலை விட்டுறாங்க தம்பி. ஆத்தடியாத்தி அழகடா அழகடா.
கமிட்டி ரன்வே பேரிகேடு கிளியர் பண்ற வரைக்கும் மாடு விட வேண்டாம்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. விட்டுறா விட்டுறா, நல்லா பிடி தம்பி. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். ஒரு படி நல்லா பிடிக்கிற தம்பி, விட்டுறாத. ஆத்தாடி மாடு தம்பி, கோச்சுக்கா தம்பி, ஜஸ்ட் மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஏய் ஜண்டா தம்பி.
மாடு வெற்றி பெற்று மாடு தங்கப்பா. சூப்பர் அருமையான மாடுங்க, அழகுடா, நல்ல மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்று டைனிங் டேபிள். நல்ல தம்பி கொத்தனார் மாடு கருப்புப்பா. வாடிப்பட்டி நல்ல தம்பி கொத்தனார் மாடு கருப்பு, ஒரு டைனிங் டேபிள். ஆதிப்பா. மாடு வெற்றி பெற்றது. வீர விளையாட்டு மீட்பு கழகத்தோடு மிக பிரம்மாண்டமான Jallikattu தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. தேவையில்லாத நபர்கள் கொஞ்சம் விரட்டுங்க சார். மதுரை மாவட்டம் யானைமலை புதுப்பட்டி நாகராஜன் மாடு அன்புப்பா. மாடு வெற்றி. கண்ணமுடையன்பட்டி கேஜிஎஃப் பாரதி மாடுப்பா. சூப்பர் அருமையான மாடு வெற்றி பெற்றது ஒரு டைனிங் டேபிள். சாணார்பட்டி மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு குக்கர். தம்பி அங்கே கீழே வாங்க தம்பி. கச்சை கட்டி வெண்ணிமுத்த ஐயனார் கோயில் மாடுப்பான். என்ன கயிறு கயிறு, ஐயோ சேலத்து மாடு இந்த அங்கே எப்படி விட்டீங்க? மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஏ இருப்பா, சேலத்து மாடு இருப்பா. அது கொடுத்து சைக்கிள். நீ போன நீ போன. சாமிநாதன் மாடுப்பான். அண்ணே நீ பண்ணு.
இல்ல அனுப்பிவிட தேவையில்லை, எல்லாரும் அனுப்பிவிடுங்க.
மாடு சூப்பர் மாடு போற டைனிங் டேபிள்.
டிஷர்ட் போட எல்லாருமே அனுப்பிச்சுடுங்க.
மாடு மணி மாடு விக்கி அஜித்குமார் மாடு தம்பி வேலு மாடுப்பான். மணி விக்கி தம்பி வேலு மாடுப்பான். அண்ணே ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் அவுக்கோட, ஒரு நிமிஷம் அவுக்கோட பரிசு பஞ்சாயத்து. சூப்பர் மாடு, அருமையான மாடு.
ஏய் வெள்ளை சட்டை போட சேரத்து தம்பி.
டாடா ஏசி கொஞ்சம் ரன்வே கிளியர் பண்ணுங்க.
ஏய் டைனிங் டேபிள் கொண்டு வாடா, மாலை டைனிங் டேபிள் கொண்டு வந்து கொடு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா, வீரர் வெற்றி பெற்றார். மாடு வெற்றி பெற்றதுப்பா. இப்ப முக்கணிப்படி சாய் மாடு ஒரு டைனிங் டேபிள். தமிழர் வீரர் அடிமைப்புகளை உலகம் ஒரு டைனிங் டேபிள் அன்னை பைஸ் மாடுப்பான். வீரகுமார் துணையோடு பூரக்குடி தலைவர் KC முத்து மாடுப்பான். KC முத்து மாடு, KC முத்து மாடு. ஆணையூர் சுரேஷ் மாடு சின்ன மரப்பான். தம்பி ரிவர்ஸ்ல பிடிக்கூடாது தம்பி, ரிவர்ஸ்ல பிடிக்கூடாது. மாட்டுக்கு வேண்டாம், மாட்டுக்கு டைனிங் டேபிள் கொடுத்துக்கிறேன். மாடு வெற்றி பெற்று மாடு அட்லு மாடுப்பான். மாடு வெற்றி பெற்று ஒரு டைனிங் டேபிள். இங்க பாருங்க, இப்ப நீங்க ரிஷபம் ரித்விக் மாடு.
கமிட்டி
மாடு வெற்றி பெற்றது. கரெக்டா ஒரு ஆள் வாங்க, பரிசு கொடுப்பாங்க, எல்லாரும் போங்க. ஒரு மாட்டுக்கு ஒரு ஆள் வாங்க, ஒரு மாட்டுக்கு ஒரு ஆள் வாங்க பிரதர். மாடு வெற்றி பெற்று ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். திருச்சி பாப்பா குறிச்சி சிரன் மாடுப்பான். மாடு அழகனூர் RKP Kumar மாடுப்பான். RKP Kumar மாடுப்பான். ஏ தம்பி செல்வான் அங்கேயா இருக்க, நீ என்ன இங்க பண்ற? மாடு வெற்றி பெற்றது. இரு திருப்பூணபுதூர் இருளாயம்மன் சாய் மாடு குட்டத்தங்க பானம். ஆனா எல்லா மாட்டுக்குமே ட்ரைனிங் டேபிள் அங்க போய் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காதீங்க.
டாடா ஏசி போலீஸ்க்கு இன்னும் தண்ணி போகாம இருக்கு.
நாமக்கல் மாவட்டம் செக்கடி குமரேசன் SKC குரூஸ் சுபா திவித் மாடுப்பான். திருநங்கை நான் கடவுள் கீர்த்தனா மாடுப்பான். பொட்டப்பனையூர் திருநங்கை செல்வங்க வாயா மாலை
கொஞ்சம் Tata Ace police and photo gallery எல்லாத்தையும் கொடுத்து விடுங்க.
மாடு சூப்பர் மாடுங்க. மாடு வெட்டி விடு. திருப்பூர் CPT Guna brothers மாடு அழகா இருப்பான். சூப்பர் மாடுங்க. ஒரு பட்டி ஜெய் மாடுப்பான். வீரமடி ஜெய் மாடு சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. சந்தோஷ் சிவா மாடு மருதுப்பான்.
மாடு நிப்பாட்டுங்க. இந்த மாதிரி கிளியர் பண்ணுங்க, எல்லாத்தையும் கிளியர் பண்ணுங்க. மாடு நிப்பாட்டுங்க.
பாலமுருகன் மாடு கொம்பன் பா. புதுக்கோட்டை மாவட்டம் தலைவர் மண்டையூர் பாலமுருகன் மாடு கொம்பன்.
மாடு பிரைஸ் கிடையாது. போலீஸ் மேல ஏறுங்க, போலீஸ் மேல ஏறுங்க.
ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு, தலைவர் மாடு. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும், ஒருத்தர் மட்டும் தம்பி. ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். எல்லாத்துக்குமே டைனிங் டேபிள் குக்கர்.